Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் இருபத்தி மூணு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து இருக்கால அவள் வந்து எப்படியாவது வந்து அவனை வந்து நல்லா லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தானா இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் பண்ணியிருக்க மாட்டா, போய் பிரச்சனை பண்ணுறது அப்படிங்கிறதுலாம். ஸோ அது இன்னும் அவனை ட்ரிகர் பண்ணி அவனை இன்னும் பிடிக்காத அவனுக்கு இன்னும் பிடிக்காத மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சாப்பிட வரமாட்டேன்ட்டோன்னு வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்து சாப்பிட உட்கார வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அதே இலையில சாப்பிட்றா அப்படின்றக்க அதை பார்த்துட்டு இருக்கிறா அவன் இன்னும் சிவா அப்படின்ட்டு இருக்க, எதுக்குடி இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அதெல்லாம் பார்க்குறக்கு. ஸோ இப்படி அவள் பண்ணிட்டு இருக்கிறதுல ஓவர் ட்ரிகர் ஆகி அவன் வந்து கை ஓங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். அவங்க அம்மா ஏற்றி விட்டாங்க வேற அட்ரா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஏற்றி விட்ருக்காங்கன்னு இருக்க. அதை பண்ணிட்டான் அப்படின்னா அவனோட கோவம் வந்து நியாயமே இல்லாத மாதிரி ஆயிரும். அவன் ஆல்ரெடி சொல்லியிருக்கான், உன்னை அடிக்கவோ ஒன்றும் பண்ண மாட்டேன், உன்னை நிரூபிப்பேன், ஊர் முன்னாடி நீ பண்ண தப்பெல்லாம் நிரூபிப்பேன், அப்போ தாண்டி வந்து உனக்கு உனக்கு சரியான தண்டனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறான்ல. ஸோ அதுக்கான முயற்சி என்ன தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸ்னேகா ஆல்ரெடி சுல்லானை பார்த்து பேசினதும், அவங்க அம்மா போயிட்டு அவங்க அம்மா சுல்லானோட அம்மாட்டே பேசினதும், ஆறுமுகம் வந்து சிட்டு வந்து இவ தான் ஹெல்ப் பண்ணியிருக்கா அப்படின்னு நினச்சதெல்லாம் வந்து ஒரு கோர்வையாக கோர்த்து அவங்க அதன் மூலமாக உண்மையை எடுத்து வெளி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சிட்டு ஃபஸ்ட்டு மாட்ட போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவள் தான் வந்து சிவா ஃபோன்லேருந்து மெசேஜ் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி காட்ட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் தான் வந்து அடுத்தடுத்து நடக்க போகுது. நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. ஸோ ப்ரோமோலாம் வந்தது ஃபஸ்ட் நாளே முடிஞ்சிருச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடு இருக்க போகுது அப்படிங்கிறக்க நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.